அனைவருக்கும் Vidhyaboon Academy சார்பாக இனிய வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நேற்றைய தினம் இருபத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு ரிசல்ட்டை வந்து டிஆர்பி நமக்கு கொடுத்துருக்காங்க. எஸ்பெஷலி ஹையர் எஜுகேஷன் காலேஜஸில் ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ், அதே மாதிரி பிஜி முடிச்சுட்டு டீச்சிங் லைனுக்கு போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற பீப்புள், இவங்கெல்லாம் ரொம்ப ஆர்வமாக எழுதின ஒரு எக்ஸாம் வந்து டிஎன் செட்டு. இந்த டிஎன் செட்டு நமக்கு வந்து மார்ச் மாதம் ஆறாம் தேதி நடந்தது. ஆறுலேருந்து ஒரு ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த எக்ஸாமை வந்து டிஆர்பி வந்து கண்டக்ட் பண்ணாங்க. ஏற்கனவே போன வருஷமே இதை அனௌன்ஸ் பண்ணி பல்வேறு பிரச்சனைகளால் இது வந்து தள்ளி போய் இந்த மார்ச் மாதம் நடத்துனாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறரை மாதம் கழித்து டிஆர்பி இதுக்கான ரிசல்ட்டை வந்து நேத்தி டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. டிஎன் செட்டு ரிசல்ட்டை பொறுத்தளவில் பொதுவாக என்ன ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா, அது வந்து யூஜிசி நெட் அளவுக்கு கஷ்டமாக இருக்காது, யூஜிசி நெட்டை விட டிஎன் செட்டை வந்து ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம், நிறைய பேர் கிளியர் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருந்தது. பட் ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரியாலிட்டி வந்து என்ன அப்படின்னா, டிஎன் செட்டு வந்து இந்த டைம் அந்த T N SET most of the subjects வந்து மாடரேட் லெவலில் இருந்தது. ஒரு சில சப்ஜெக்ட்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நேத்தி கொடுத்துருக்கிற இந்த டிஎன் செட்டோட ரிசல்ட்டை பார்க்கும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து அதில் வந்து அனாலிசிஸில் நிறைய விஷயம் வந்து நம்மளால் இன்டர்பிரேட் பண்ண முடியுது. அது எல்லா எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம அனாலிசிஸ் பண்ண எல்லா டீட்டெயில்ஸுமே இனிமேல் டிஎன் செட்டுக்காக ப்ரிப்பேர் பண்ணி யூஜிசி நெட்டுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு இந்த இன்சைட்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேற்று வெளியிட்ட இந்த ரிசல்ட்ஸை பொறுத்தளவில் நமக்கு வந்து ஒரு விஷயம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து மிக சரியாக ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. யூஜிசி நார்ம்ஸ் வந்து டிஎன் செட்டு, அதே மாதிரி யூஜிசி நெட்டு, இதை பொறுத்தளவில் என்ன அப்படின்னா டோட்டல் நம்பர் ஆஃப் அப்பியர்டு கேண்டிடேட்ஸில் சிக்ஸ் பர்சன்டேஜ் ஆஃப் கேண்டிடேட்ஸுக்கு தான் நம்ம வந்து டாப் ஸ்கோர் பண்ணுற சிக்ஸ் பர்சன்டேஜ் ஆஃப் கேண்டிடேட்ஸை தான் நம்ம வந்து செட்டு கிளியர்டு நெட்டு கிளியர்டுன்னு நம்ம சொல்ல முடியும். ஸோ அவங்க மட்டும்தான் நெட்டை வந்து கிளியர் பண்ண முடியும். எவ்வளோ நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸு, எத்தனை லேக்ஸ் ஆஃப் பீப்புள் வந்து அப்பியர் ஆகியிருந்தாலும் இதே ரூல் தான், six percentage of the top scorers. இதுதான் வந்து நமக்கு வந்து யூஜிசி நெட்டோட நாம்ஸும் இதுதான், டிஎன் செட்டோட நாம்ஸும் அதே தான். ஈவன் தோ தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ரைட்ஸ் இருக்குது, தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்தளவில் டிஎன் செட்டுக்கு யூஜிசி யூஜிசி கொடுத்துருக்கிற நாம்ஸை வந்து ரொம்பவும் டீவியேட் பண்ணாமல் அவங்களுடைய ஓன் நாம்ஸையும் அந்த ஸ்கோர் ஸ்கோரை ஃபைனலைஸ் பண்ணுறதுல தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஈக்குவல் அண்ட் ஃபுல் ரைட்ஸ் இருக்குது. பட் ஆனால் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த டைம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, யூஜிசி என்ன நாம்ஸ் வந்து டிஎன் செட்டு ரிசல்ட் டிக்ளரேஷனுக்கு ஃபாலோ பண்ணுமோ அதை அப்படியே டிட்டோவாக ஃபாலோ பண்ணி ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து இப் இப்படி இந்த ரிசல்ட்டை கொடுத்துருக்கிறதுனால என்ன அப்படின்னா number of candidates cleared T N SET வந்து ஒரு லிமிட்டட் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் தான் கிளியர் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ டிஎன் செட்டு இந்த டைம் பார்த்தீங்கன்னா யூஜிசி நெட்டுக்கு ஈக்குவலண்ட்டாக ஒரு ரிசல்ட்டில் வந்து ஒரு குவாலிட்டியை வந்து அவங்க வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா டிஎன் செட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டு மார்க்ஸில் வந்து சில ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க அப்படின்றது வந்து நம்மளுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தது. பட் இவங்க வந்து யூஜிசி நெட் என்ன என்ன ஃபாலோ பண்ணுதோ அதே மாதிரி யூஜிசி கைட்லைன்ஸ் வந்து யூஜிசி நெட்டுக்கும் டிஎன் செட்டுக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயந்தான். இருந்தாலும் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிமிட்டட் கேண்டிடேட்ஸ் தான் வந்து டிஎன் செட்டை வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டிஎன் செட்டை இந்த நேரத்தில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறதுனால இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இப்போ தான் டூ டேஸ்க்கு முன்னாடி நமக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட கெஸ்ட் லெக்சரர் பொசிஷன் எண்ணூற்றி எண்பத்தோரு பொசிஷன் வேரியஸ் சப்ஜெக்ட்ஸ்க்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ கேண்டிடேட்ஸு டிஎன் செட்டை வந்து அவங்க வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. ஸோ டிஎன் செட்டை அவங்க கிளியர் பண்ணியிருக்கிறதுனால இந்த டிஎன் செட்டில் அந்த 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 கெஸ்ட் ஃபேக்கல்ட்டி பொசிஷனுக்கு கெஸ்ட் லெக்சரர் பொசிஷனுக்கு இவங்களாலையும் அப்ளை பண்ண முடியும். இது வந்து என்னென்னா இப்போ வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட வெப்சைட்டில் T R B dot T N dot G O V dot இன்ல TN செட்டோட ரிசல்ட்ஸு யார் யாரெல்லாம் வந்து கிளியர் பண்ணியிருக்கா அவங்களோட ரோல் நம்பரை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரி வைஸ் கட் ஆஃப் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். கேட்டகரி வைஸ் கட் ஆஃப் வந்து அவங்க வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ரிசர்வேஷன் எவ்வளோ ரிசர்வேஷன் கொடுத்தோம் அப்படின்றதையும் ஆஸ் பர் கவர்மெண்ட் ஆர்டர் அதையும் அவங்க வெப்சைட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களோட இண்டிவிஜுவல் ஸ்கோரை வந்து நீங்கள் அந்த வெப்சைட்குள்ளார லாகின் பண்ணிவிட்டு T R B dot T N dot G O dot G O V dot இன்னோடில் நோட்டிஃபிகேஷன்ஸில் உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்கோர் கார்டு, உங்களுடைய டிஎன் செட்டு சர்டிஃபிகேட் இது எல்லாத்தையுமே டவுன்லோட் பண்ணிக்கலாம். சர்டிஃபிகேட்டே அவங்க உடனடியாக கொடுத்துட்டதுனால தாராளமாக வந்து இந்த செட்டில் கிளியர் பண்ண கேண்டிடேட்ஸ் வந்து இந்த டிஆர்பி கெஸ்ட் லெக்சரர் பொசிஷனுக்கும் அவங்களால அப்ளை பண்ண முடியும். இது ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. இன்னும் டிஆர்பியோட ரெகுலர் ரெக்ரூட்மெண்ட் அது இன்னும் ஸ்டாப்பில் இருக்குது. அது ரீநோட்டிஃபிகேஷன் தான் கொடுக்குற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ அப்பையும் வந்து இந்த டிஎன் செட்டு கிளியர்டு கேண்டிடேட்ஸ்க்கு இன்னும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த ரெக்ரூட்மெண்ட்லையும் உங்களால் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ இதை மாதிரி நல்ல ஒரு நேரத்தில் தான் இந்த டிஎன் செட் ஈவன் தான் ஆறரை மாதம் எடுத்துக்கிட்டால் கூட ஒரு நல்ல ஒரு ஒரு ஸ்டாண்டர்டோட இந்த டிஎன் செட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து ரிசர்வேஷன். ரிசர்வேஷன்றது நம்மளுடைய தமிழ்நாடு, நம்மளுடைய இந்தியாவை பொறுத்தளவில் இந்த ரிசர்வேஷனுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து ஒரு எல்லா செக்ஷன் ஆஃப் பீப்புளுக்கும் ஒரு ஈக்குவலான டெவலப்மெண்ட் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ரிசர்வேஷன்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த டிஎன் செட்டில் அதை நல்லாவே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இன்னொரு காணொலியில் நம்ம வந்து பார்ப்போம். இந்த காணொலியில் என்ன ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்கன்றதை பார்ப்போம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா எத்தனை நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து அப்பியர் ஆனாங்க, கிளியர் கிளியர் பண்ணியிருக்காங்கன்றதை வந்து அதுவும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் நம்ம நோட் பண்ணணும். இந்த எக்ஸாமை பொறுத்தளவில் தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்க வெப்சைட்டில் டிஎன் ரிசல்ட்ஸோடு கொடுத்துருக்கிற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து seventy six thousand one fifty candidates appear ஆயிருக்காங்க எக்ஸாமுக்கு.
ஏ எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐம்பது பேர் வந்து கேண்டிடேட்ஸ் அப்பியர் ஆயிருக்காங்க. அந்த எக்ஸாமை கிளியர் பண்ண நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸை பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி, நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கேண்டிடேட்ஸ். அவங்க வந்து யார் யாரெல்லாம் கிளியர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற அவங்களுடைய அப்ளிகேஷன் ரோல் நம்பர்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அந்த டாக்குமெண்ட்டை வச்சு பா பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து யூஜிசி நாம்ஸை ஒட்டி ஃபாலோ பண்ண நாம்ஸ்னால வரது. இப்போ வந்து seventy six thousand one fifty and four thousand nine fifty difference பார்த்தீங்கன்னா seventy one thousand two hundred candidates clear பண்ணலை. அப்பியர் ஆனது எழுபத்தாறாயிரத்தி சொச்ச பேர், கிளியர் பண்ணது நாலாயிரத்தி சொச்சம் பேர், இன்னும் எழுபத்தோராயிரம் பேர் அப்படியே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சோர்வடையக்கூடாது. ஏன்னா இந்த டைம் வந்து கட் ஆஃப் அனாலிசிஸ் பண்ணி பார்க்கும்போது என்ன நமக்கு தெரியுது அப்படின்னா, போன டைமு ப்ரீவியஸ் டிஎன் செட்டில் எல்லாம் நாற்பதுலேருந்தே கட் ஆஃப் ஸ்டார்ட் ஆனது. ஏன்னா இதில் மினிமமே நாற்பது தான். நீங்கள் வந்து ஃபஸ்ட் பேப்பர் அண்ட் செகண்ட் பேப்பரில் ஜென்ரல் கேட்டகரி பீப்புள் வந்து கண்டிப்பாக என்ன எடுக்கணும் அப்படின்னா நாற்பது பர்சன்டேஜ் அக்ரிகேட்டாக எடுத்தால் தான் உங்களை வந்து மெரிட் லிஸ்ட்டில் கன்சிடர் பண்ணுறதா என்னென்னா அந்த அடுத்த ஃபேஸுக்கே கொண்டு போவாங்க. அப்போ நாற்பது பர்சன்ட்னா நீங்கள் முந்நூறு மார்க்குக்கு வந்து நூற்றி இருபது மார்க் ஜென்ரல் கேட்டகரி பீப்புள் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். அப்போ தான் உங்களோட பேரே அடுத்த அடுத்த லெவலுக்கு போகும். இது ஒரு விஷயம். அதுவே வந்து category people B C, S C, S T candidates இவங்க பார்த்தீங்க அப்படின்னா thirty five percentage minimum mark score பண்ணணும். உங்களை ரிசல்ட்டுக்கு கால்குலேஷனுக்கு கொண்டு போகலாமா என்னன்றதை முடிவு பண்ணுறதுக்கு இந்த ஃபஸ்ட்டு ஃபீஸ்க்கு முப்பத்தஞ்சு பர்சன்ட் அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட நீங்கள் முந்நூறுக்கு நூற்றி அஞ்சு மார்க்கு கட்டாயம் எடுக்கணும். அப்படி எடுத்தால் தான் உங்களுக்கு அடுத்த ஃபேஸுக்கே வந்து கொண்டு போவாங்க. இது வந்து மினிமம் மினிமம் ஸ்டாண்டர்ட். இதுவே போன டைமோட எக்ஸாம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கட் ஆஃப்னு ஒன்று இருக்குது பாருங்கள், செகண்ட் ஃபேஸுக்கான கட் ஆஃப். அந்த கட் ஆஃப் மார்க்கே போன டைம் வந்து சில சப்ஜெக்டில் வந்து நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி ரெண்டு இதை மாதிரி கேட்டகரிஸில் இருந்தது. சில பாப்புலரான சப்ஜெக்ட்ஸுக்கு ஃபிஃப்டி டூ இருந்தது, சிக்ஸ்டி வரைக்குமே போனது. இது வந்து போன டிஎன் செட்டில் இது வரைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் கண்டக்ட் பண்ண டிஎன் செட்டோட அனாலிசிஸ். இந்த டிஎன் செட்டில் கொஞ்சம் ஒரு அது வந்து கொஞ்சம் ஹையர் ஆகிருக்கு. இது வந்து கேண்டிடேட்ஸை பொறுத்தளவில் இது அவங்களுக்கு ஒரு வித ஒரு லாஸ்ன்னு தான் நம்ம சொல்லணும். அந்த பர்சன்டேஜை பார்த்தீங்க அப்படின்னா மெனி ஆஃப் the சப்ஜெக்ட்டுக்கு வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற கட் ஆஃபே பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி சிக்ஸ்டி தான் மினிமம் கட் ஆஃபே வருது. நாங்கள் வந்து எங்களுடைய அகாடமியில் வந்து எங்களோட கேண்டிடேட்ஸுக்கும் அதேமாதிரி நாங்கள் வெளியிட்டிருக்கிற நிறைய காணொலிகளையும் நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, அடிக்கடி நாங்கள் இது சொல்கிறது, மினிமம் நீங்கள் யூஜிசி நெட்டாக இருந்தாலும் சரி, டிஎன் செட்டாக இருந்தாலும் சரி, மினிமம் டூ ஹண்ட்ரட் உங்கள் டார்கெட்டாக இருக்கணும். டூ ஹண்ட்ரடுக்கு மேலே நீங்கள் ஸ்கோர் பண்ணால் மட்டும்தான் உங்களால் வந்து ஷுவராக உங்களால் யூஜிசி நெட்டையோ டிஎன் செட்டையோ கிளியர் பண்ண முடியும். அதுவுமே வருஷம் வருஷம் டிஎன் செட் யூஜிசி நெட்டோட அப்பியர் ஆகிற கேண்டிடேட்ஸோட நம்பர்ஸ் வந்து அதிகமாகிட்டே போயிட்டே இருக்குது. அப்படி அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கும் போது அதுலேருந்து சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் எடுக்கணும் அப்படின்ற போது நமக்கு வந்து இன்னமுமே கட் ஆஃப் வந்து நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் அதிகமாக வர வர கட் ஆஃபோட ஃபிக்ஸ் பண்ணுற பர்சன்டேஜும் அதிகமாகிட்டே போகும். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா டிஎன் செட் யூஜிசி நெட் ரெண்டுமே இன் ஃபியூச்சர் இப்படி தான் இருக்கும், டஃபஸ்ட் எக்ஸாமாக தான் இருக்கும். இப்போ வந்து டிஆர்பி கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ டிஆர்பி கண்டக்ட் பண்ணுறதுனால அது வந்து மற்ற யூனிவர்சிட்டிஸ் கண்டக்ட் பண்ணுறதோட ஒரு ஹை ஒரு ஸ்டாண்டர்ட் ஹையில் தான் அது வந்து நடக்குது. ஸோ இதனால் வந்து நம்ம என்ன பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னா, நம்மளுடைய ப்ரிப்ரேஷனை தான் வந்து நம்ம வந்து இன்னும் இன்னும் பூஸ்டப் பண்ணிக்கணும். ஸோ மார்க் எக்ஸாம்ஸ் இதுக்கு வந்து நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணும். நம்ம கொடுத்துருக்க மார்க் எக்ஸாம் நம்மளோட மெட்டீரியல்ஸே நிறைய கேண்டிடேட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணி ஈவன் யூஜிசி நெட்டையும் கிளியர் பண்ணியிருக்காங்க, டிஎன் செட்டையும் கிளியர் பண்ணியிருக்காங்க. ஆனால் நிறைய கேண்டிடேட்ஸ் கிளியர் பண்ணாமையும் இருக்காங்க. ஏன்னா வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன ஸ்டாட்டிஸ்டிக் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி எழுபத்தோராயிரத்து பே சொச்சம் பேர், செவ இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணும்னா seventy one thousand two hundred candidates வந்து இன்னமும் வந்து அதை வந்து கிளியர் பண்ணாமல் தான் இருக்காங்க. லாஸ்ட் அவங்க அப்பியர் ஆன டிஎன் செட்டு. ஸோ அவங்க வந்து வருத்தப்பட வேணாம். இன்னும் இன்னும் உங்களுக்கு யூஜிசி நெட்டு வருஷத்துக்கு ரெண்டு தடவை கண்டக்ட் பண்ணுறாங்க, டிஎன் செட்டு அடுத்தடுத்த வருஷத்துலையும் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதை மாதிரியான நார்ம்ஸ் இருக்கிறதுனால, இதை மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கிறதுனால நீங்கள் வந்து இன்னமும் உங்கள் ப்ரிப்ரேஷனை வந்து நீங்கள் வந்து நெகட்டிவ் மைண்ட் செட்டுக்கு போகாமல் இன்னமும் நீங்கள் பூஸ்டப் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நான் வந்து இன்றைய காணொலியில் வந்து சொல்ல வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள். ஸோ நம்ம வந்து இன்றைக்கி வந்து ரிசர்வேஷன், தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து என்ன மாதிரியான ரிசர்வேஷன்ஸு எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம வந்து இந்த காணொலியில் பார்ப்போம். யாருக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் அப்படின்றத பார்ப்போம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரிசல்ட் கால்குலேஷனை பொறுத்தளவில் நிறைய பேருக்கு வந்து நிறைய டவுட் இருக்குது. இந்த சிக்ஸ் பர்சன்டேஜ் கால்குலேஷன் எப்படி பண்ணுறாங்க, எப்படி இந்த ரிசர்வேஷன் வந்து அதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, இதை பற்றியும் நம்ம வந்து கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுவோம். நம்மளுடைய அடுத்த காணொலியில் நம்ம வந்து டோட்டலாக சப்ஜெக்ட் வைஸ் அனாலிசிஸை அடுத்த காணொலியில் பார்ப்போம். இந்த காணொலியில் மோஸ்ட்லி நம்ம வந்து ரிசர்வேஷன் வைஸ் அவங்க வந்து எப்படி வந்து இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ரிசர்வேஷனை பொறுத்தளவில் ரெண்டு டைப் ஆஃப் ரிசர்வேஷன் இருக்குது. ஒன்று வந்து வேர்ட்டிக்கல் ரிசர்வேஷன், இன்னொன்று வந்து ஹரிசான்டல் ரிசர்வேஷன். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்தளவில் அவங்க நிறைய ரிசர்வேஷன்ஸ் கொடுக்குறாங்க. ரிசர்வேஷன்ஸ் அதிகம் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்குறது. ஜென்ரலு, பிசி, பிசிஎம்மு, அதே மாதிரி எம்பிசி, எம்பிசிலேயே நிறைய கேட்டகரி இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ இதை மாதிரி நிறைய கேட்டகரிஸ் கொடுக்குறாங்களா. இந்த மாதிரி கம்யூனிட்டி ரிலேட்டடான, கேஸ்ட் ரிலேட்டடான, கம்யூனிட்டி ரிலேட்டடான ரிசர்வேஷன்ஸ் எல்லாமே வேர்ட்டிக்கல் ரிசர்வேஷன்ஸில் போட்டுருவாங்க. இப்போ சிக்ஸ் பர்சன்டேஜ் டாப் கேண்டிடேட்ஸ் வந்து எழுபத்தஞ்சாயிரம் பேர் அப்பியர் ஆகுறாங்க அப்படின்னா அதுலேருந்து ஆறு பர்சன்டேஜ் மார்க்ஸை பேஸ் பண்ணி அவங்க வந்து எவ்வளோ நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் கிளியர் பண்ணியிருக்கணும் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கேண்டிடேட்ஸுக்கு தான் ரிசர்வேஷன் அப்ளை பண்ணுவாங்க. இந்த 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 சிக்ஸ் பர்சன்டேஜ் ரிச இந்த சிக்ஸ் பர்சன்டேஜ் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து எவ்வளோ நம்பர்ஸ் வருது அப்பியர் ஆன கேண்டிடேட்ஸை வச்சு அதை முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் ரிசர்வேஷன் அப்ளை பண்ணும்போது சப்ஜெக்ட் வைஸும் அதை டிஸ் டிஸ்பர்ஸ் பண்ணுவாங்க. இத்தனை நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் இருக்காங்கன்னா ஒரு சப்ஜெக்டில் அதிகமாக அப்பியர் ஆயிருப்பாங்க, இன்னொரு சப்ஜெக்டை கம்மியாக அப்பியர் ஆயிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து இந்த total number of six percentage candidates எவ்வளோ வருது அப்படின்றத பார்த்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் எவ்வளோ அப்பியர் ஆயிருக்காங்கன்றதை பார்த்து இதை ஈக்குவலாக டிஸ்பர்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்படி தான் வந்து டிஎன் செட் ரிசல்ட்டும் யூஜிசி நெட் ரிசல்ட்ஸும் கால்குலேட் ஆகுது. அந்த அந்த பீப்புளுக்கு அந்த சப்ஜெக்ட்டு அந்த அதில் தான் வந்து இவங்க என்னத்தை அப்ளை பண்ணுவாங்கன்னா இந்த ரிசர்வேஷன்ஸ் அப்ளை பண்ணுவாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரியான இந்த கம்யூனிட்டி வைஸ் கேஸ்ட் வைஸ் வர ரிசர்வேஷன்லாம் வேர்ட்டிக்கல் ரிசர்வேஷன். அந்த ரிசர்வேஷன் அப்ளை பண்ணிட்டா அது உள்ளார தான் நமக்கு வந்து மற்ற கேட்டகரி ரிசர்வேஷன், ஃபார் எக்ஸாம்பிள் உமனுக்கு அவங்க வந்து ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸு இவங்களுக்கு இந்த மாதிரியான இதை வந்து ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தமிழ் தமிழ் மீடியத்தில் படித்தவங்களுக்கு ரிசர்வேஷன் ஃபோர் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. இது எல்லாமே உள் ரிசர்வேஷனாக வந்துடும். இது எல்லாமே வந்து ஹரிசான்டல் ரிசர்வேஷன். ஸோ இது வந்து கேட்டகரி வைஸ் அவங்க ரிசர்வேஷனை போட்டுட்டு அந்த கேட்டகரிக்குள்ளாரே இந்த ரிசர்வேஷனை அப்ளை பண்ணிவிடுவாங்க. இப்போ வந்து ஓபிசிக்கு twenty seven percent for example சொல்கிறேன், டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் ரிசர்வேஷன் அப்படின்னா அந்த டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் ரிசர்வேஷனில் உள்ளார இந்த தமிழுக்கான ரிசர்வேஷன், உமனுக்கான ரிசர்வேஷன், இது எல்லாமே உள்ளார அந்த கேண்டிடேட்ஸ்க்குள்ளாரையே வந்து அப்ளை பண்ணி ரிசல்ட்டை ட்ரா பண்ணுவாங்க. ஸோ இதுதான் இப்படி தான் ரிசர்வேஷன்ஸ் வந்து ரிசல்ட்டை ஃபைனலைஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ரோல் தான் ரிசர்வேஷன்ஸ் ப்ளே ப்ளே பண்ணுது. ஸோ இது வந்து கொஞ்சம் வந்து இந்த ரிசல்ட் கேல்குலேஷன் ப்ளஸ் ரிசல்ட் கேல்குலேஷனுக்கே யூஜிசி நிறைய நார்ம்ஸ் வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையும் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இதில் அப்ளை பண்ணியிருக்கணும், டிஆர்பி அப்ளை பண்ணியிருக்கணும். இந்த டைம் அவங்க நல்லாவே அதை ஆப்டாக அப்ளை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க வந்து அதையும் ஃபாலோ பண்ணணும். இங்கே வந்து ஏகப்பட்ட ரிசர்வேஷன்ஸ் கே கேட்டகரிஸ் இருக்குது, அதையும் உள்ளார அப்ளை பண்ணி கரெக்டாக எந்த ஒரு மிஸ்மேட்சும் வந்துடாத அளவுக்கு இதை அவங்க பண்ணணும். இதையும் இந்த டைம் நல்லாவே பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்தளவில் ஃபோர் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி கேண்டிடேட்ஸ்ன்றது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வருது. ரவுண்ட் ஆஃப் பண்ணால் அது சிக்ஸ் பர்சன்டேஜ் யூஜிசி நார்ம்ஸ் தான், சிக்ஸ் பர்சன்டேஜ்க்கு மேலே போகக்கூடாது. இதுதான் யூஜிசியோட நார்ம்ஸு. இவங்க வந்து இவங்க கொடுத்துருக்கிற result number of candidates cleared கேண்டிடேட்ஸை வச்சு பார்க்கும்போது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வருது. அது ஆஸ் யூஷுவல் ரிசர்வேஷனை மேட்ச் பண்ணுறதுக்காக சில அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் வந்து நம்ம பண்ணணும். அதனால் அவங்களுக்கு வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வருது. If it is rounded to it is six தான். ஸோ சிக்ஸை எக்ஸீட் பண்ணக்கூடாது. ஸோ இதுதான் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் அடாப்ட் பண்ணியிருக்காங்க. இது நல்லாவே அடாப்ட் பண்ணியிருந்தாலும் கூட ஏதோ ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி ஃப்ரீடம் இருக்குது. யூஜிசி நெட் நார்ம்ஸ் கொடுத்தாலுமே, யூஜிசி நெட் படி நார்ம்ஸை ஃபாலோ பண்ணாலும், யூஜிசி கொடுக்குற கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணாலும் கூட தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா மொடாலிட்டி ரிசல்ட் டிக்ளரேஷனில் கொடுக்கறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ரைட்ஸ் இருக்குது. ஸோ இந்த காணொலியில் நம்ம வந்து இந்த ரிசர்வேஷன் என்னென்ன ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க அதை பற்றின ஒரு சின்ன ஒரு அனாலிசிஸ் வந்து எத்தனை பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க இந்த அனாலிசிஸை நம்ம பார்ப்போம்.
நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட டிஆர்பி வெப்சைட்ஸ், இந்த T R B website T R B dot T N dot G O V dot இன்னு. ஸோ இதில் வந்து டிஎன் செட்டுக்கான ரிசல்ட் டிக்ளரேஷன் நோட்டிஃபிகேஷன் இந்த அனௌன்ஸ்மெண்ட் செஷனில் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க release of results for Tamil Nadu state eligibility test T N SET. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரிசல்ட் டிக்ளேர் பண்ணியிருக்கிற பேஜுக்கு நேவிகேட் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு Question paper and final answer key அந்த லிங்க் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சப்ஜெக்ட் வைஸ் கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து ஸ்கோர் கார்டு, ஸ்கோர் கார்டு நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்கன்றத இதில் நீங்கள் வந்து இந்த லிங்க்ல போயிட்டு உங்கள் லாகின்ல போயிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் செட்டு கிளியர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த டிஎன் செட்டை வந்து நீங்கள் சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா list of candidates qualified for T N SET. இந்த T N SET two thousand twenty ஃபோரில் யார் யாரெல்லாம் கிளியர் பண்ணியிருக்கான்றத லிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் நமக்கு வந்து அவங்க கொடுத்துருக்கிற இம்பார்ட்டண்ட்டான லிங்க்ஸு இந்த வெப்பேஜில். இதில் வந்து டிஎன் செட்டோட கிளியர்டு கேண்டிடேட்ஸோட லிஸ்ட்டையும் அவங்க வந்து அந்த லிங்க்ல போனீங்க அப்படின்னா இந்த சப்ஜெக்ட் வைஸ் எந்தெந்த ரோல் நம்பர்ஸ்லாம் வந்து கிளியர் பண்ணியிருக்காங்கன்றத ரோல் நம்பர்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரோல் நம்பர்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக இந்த ரோ இந்த டாக்குமெண்ட் படி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு four thousand nine fifty roll numbers இதில் இருக்குது. ஸோ இத்தனை நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து நமக்கு வந்து டிஎன் செட்டை வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டிஎன் செட்டு கட் ஆஃப் வைஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கட் ஆஃப் வைஸ் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து புரிய வருது. சில சப்ஜெக்ட்ல சில கம்யூனல் கேட்டகரியில வந்து ஒருத்தர் கூட அந்த இவங்க ஃபிக்ஸ் பண்ண கட் ஆஃபை ரீச் பண்ணவே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் ஒன்று சொல்றேன். இந்த வந்து இந்த எஸ்சி கேட்டகரி இந்த எஸ்சி கேட்டகரியில எடுத்துக்கோங்க. இந்த எஸ்சி கேட்டகரியில பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சில சப்ஜெக்ட் எஸ்பெஷலி வந்து இம்பார்ட்டண்டான ஒரு சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சோசியாலஜி இருக்கு. சோசியாலஜி ரொம்பவே இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட். அதில் பார்த்தீங்கன்னா வந்து கேண்டிடேட்ஸே இல்லை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து இந்த லிஸ்ட்லேருந்தே நம்ம நிறைய அனாலிசிஸ் பண்ண முடியுது. சோசியாலஜியில் எஸ்சி கேண்டிடேட்ஸ் வந்து ஒரு ஒரு கேண்டிடேட் கூட அவங்க ஃபிக்ஸ் பண்ண அந்த நம்பர்ஸை வந்து அட்டைன் பண்ணல. இது ஒரு விஷயம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்கு. For example B C category, B C கேட்டகரியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்கியாலஜி, பிசி ஆர்கியாலஜியில் ஒரு கேண்டிடேட்ஸ் கூட கிளியர் பண்ணல பிசி கம்யூனிட்டியில். ஸோ இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு கம்யூனல் வைஸ், சப்ஜெக்ட் வைஸ் அனாலிசிஸ்லாம் இதுலேருந்து நம்மளால பண்ண முடியும். ஸோ இந்த டாக்குமெண்ட்லேருந்து நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து இன்சைட்ஸாக கிடைக்கிது. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து என்னென்ன ரிசர்வேஷன் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் அவங்க கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அவங்க தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா total of seventy six thousand one fifty candidates வந்து இந்த டிஎன் செட் எக்ஸாமுக்கு அப்பியர் ஆயிருக்காங்க. அதே மாதிரி டிக்ளரேஷன் ஆஃப் ரிசல்ட்டுக்கு யூஜிசி ப்ரொசீஜரை அவங்க வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன க்ரைட்டீரியா கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்காங்க. Six percentage of the candidates who appeared should be declared qualified for eligibility for assistant ப்ரொஃபஸருக்கு six percentage of the total number of candidates appeared எவ்வளவோ அதில் சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் அவங்க வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் குவாலிஃபைடுக்கு இவங்க வந்து கொண்டு போக முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிக்ஸ் பர்சன்டேஜும் distributed among various categories as per the reservation policy of the Tamil Nadu government. Tamil Nadu கவர்மெண்ட்டோட ரிசர்வேஷன் பாலிசி படி இவங்க வந்து இந்த சிக்ஸ் பர்சன்டேஜ் ஆஃப் கேண்டிடேட்ஸ்குள்ளார தான் ரிசர்வேஷன் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி பர்சன்ட் அக்ரிகேட்ஸ் வேணும் ஜென்ரலுக்கு, thirty five percent aggregate marks வந்து அதர் கேட்டகரி பீப்புளுக்கு வேணும். ஏன்னா இவங்க வந்து இந்த மார்க் மினிமம் மார்க் எடுத்தால் தான் ஸ்டெப் ஒன்னுக்கு குவாலிஃபை ஆவாங்க. அதுக்கப்புறம் தான் அதில் டாப்பாக இவங்க வந்திருக்காங்களான்னு சிக்ஸ் பர்சன்டேஜ்லேருந்து அந்த லிஸ்ட் எடுப்பாங்க. ஸோ இப்போ வந்து ஃபார்ட்டி பர்சன்ட்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன் டுவெண்ட்டி மார்க்ஸ் த்ரீ ஹண்ட்ரடுக்கு ஜென்ரல் கேட்டகரியும், அதே மாதிரி ஒன் not five marks வந்து த்ரீ ஹண்ட்ரடுக்கு அதர் கேட்டகரி பீப்புளும் எடுக்கணும். தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணுற ரிசர்வேஷன் பாலிசி இதுதான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெர்டிக்கல் ரிசர்வேஷன் ஜென்ரல் டேர்னுக்கு முப்பத்தோரு percentage, B C twenty six point five, B C M three point five, M B C D denotified community twenty, S C fifteen percent, S C A three percent, S T one percent. அதே மாதிரி வந்து இந்த ரிசர்வேஷனுக்குள்ளாரே வந்து உங்களுக்கு வந்து என்ன வரும் அப்படின்னா உள் ஒதுக்கீடு மாதிரி வரும், அதாவது ஹரிசான்டல் ரிசர்வேஷன் வரும். அது என்ன அப்படின்னா தேர்ட்டி பர்சன்ட் ஃபார் உமன், அதே மாதிரி twenty percent reservation for people studied in Tamil medium category, அதே மாதிரி ஃபோர் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டி. இது ஹரிசான்டல் ரிசர்வேஷன் கேட்டகரியில் வரும். இதை அப்ளை பண்ணிட்டு இப்போ ஜென்ரல் டேர்ன் இந்த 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 ஹரிசான்டல் ரிசர்வேஷனை அப்ளை பண்ணிட்டு அதில் உள்ள கேண்டிடேட்ஸ் உள்ளார தான் இந்த வெர்டிக்கல் ரிச இந்த ஹரிசான்டல் ரிசர்வேஷனை அப்ளை பண்ணுவாங்க. இந்த வெர்டிக்கல் ரிசர்வேஷனை உள்ள கேண்டிடேட்ஸை பிக் பண்ணி அது உள்ளார வந்து இந்த ஹரிசான்டல் ரிசர்வேஷன் உள்ள இந்த மூணு கேட்டகரியும் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் நமக்கு ரிசர்வேஷன் ரிலேட்டடாக கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷன். ஸோ நம்ம இப்போ வந்து நம்மளுடைய ஒரு சின்ன அனாலிசிஸ் நம்ம பார்ப்போம். இப்போ வந்து அவங்களுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து seventy six thousand one fifty candidates வந்து அப்பியர் ஆயிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்கிற ரோல் நம்பர்ஸ், கிளியர் பண்ண ரோல் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா four thousand nine fifty approximate. So அதை அப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து total number of cleared percentage பார்த்தீங்கன்னா six point five, ரஃப்லி சிக்ஸ். இது வந்து ரிசர்வேஷனுக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகும் பாயிண்ட்ல, அதை நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. So if it is rounded to சிக்ஸ்ன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி வந்து six point five candidates clear பண்ணியிருக்காங்க. Ninety three point five candidates வந்து they they are not able to come to the top merit list. இதுதான் இந்த ரிசல்ட் நமக்கு சொல்லுது. ஸோ இது ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் தான், நம்ம யூஜிசி நார்ம்ஸ் அடாப்ட் பண்ண ஒரு சிம்பிளிஃபைடு கால்குலேஷன். டோட்டல் நம்பர் வந்து seventy six thousand one fifty, எழுபது ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது பேர் அப்பியர் ஆயிருக்காங்க. சிக்ஸ் பர்சன்டேஜ் அதில் கிளியர் பண்ணணும் அப்படின்னா இவங்க வந்து நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போது கேண்டிடேட்ஸை தான் இவங்க வந்து கிளியர்டு கேண்டிடேட்ஸ்னு அவங்க வந்து கொண்டு வந்திருக்கணும். பட் நமக்கு ஸ்லைட்டாக இது வந்து ரிசர்வேஷனை பேஸ் பண்ணி நமக்கு கொஞ்சம் ஹையராக தான் வந்திருக்கு. Four thousand nine fifty, six point five வந்திருக்கு குவாலிஃபைடு கேண்டிடேட்ஸ். இது ரஃப்லி அபவுட் டு சிக்ஸ் பர்சன்டேஜ் தான். So four thousand nine fifty candidates வந்து குவாலிஃபை பண்ணியிருக்காங்க.
So T R B declare six point five percentage qualified instead of exactly six percentage. இதை ரிசர்வேஷன் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். ஸோ இதில் இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு உள்ள ரைட்ஸு, அதை நம்ம பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜென்ரலாக என்னென்ன ரிசர்வேஷன் பாலிசியை ஃபாலோ பண்ணுறாங்கன்றது வந்து ஏற்கனவே நம்ம அவங்க கொடுத்துருக்கிற வெப்சைட் இன்ஃபர்மேஷன் வச்சு பார்த்தோம். தேர்ட்டி ஒன் ஓ ஓசி, பிசிக்கு தேர்ட்டி, எம்பிசிக்கு twenty, S C eighteen, S T one percentage, இது இல்லாமல் எஸ்சிஏக்கு த்ரீ பர்சன்டேஜ். ஸோ இதுபடி நம்ம கால்குலேட் இவங்க கொடுத்துருக்கிற ரிசர்வேஷன் பர்சன்டேஜ் படி நமக்கு வந்து ஓசியில் thousand five thirty five candidates clear பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி பிசியில் thousand four eighty five candidates clear பண்ணியிருப்பாங்க. எம்பிசி டினோட்டிஃபைட் கம்யூனிட்டியில் நைன் நைன்ட்டி கேண்டிடேட்ஸ் கிளியர் பண்ணியிருப்பாங்க. எஸ்சியில் eight ninety one candidates approximately clear பண்ணியிருப்பாங்க. எஸ்டியில் forty nine percent sorry forty nine candidates வந்து கிளியர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து அப்ராக்சிமேட் ஒரு கால்குலேஷன். அதே மாதிரி S S C A three percentage கொடுத்துருக்காங்க, ஒன் ஃபார்ட்டி நைன். இது எல்லாமே அப்ரா அப்ராக்சிமேட் கால்குலேஷன் தான். ஸோ அவங்க கொடுத்துருக்கிற இந்த four thousand nine fifty candidates clear பண்ணியிருக்காங்கன்னா அவங்க கொடுத்துருக்கிற ரிசர்வேஷன் படி எவ்வளோ ஒவ்வொரு கேட்டகரியிலையும் எவ்வளோ நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து கிளியர் பண்ணியிருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தெளிவாகவே தெரியுது, கொடுத்துருக்கிற ரிசர்வேஷனை எவ்வளோ நம்பர் ஆஃப் சிக்ஸ் அந்த சிக்ஸ் பர்சன்டேஜில் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. இப்படி தான் வந்து ஒரு ரிசர்வேஷன் பாலிசி இருக்கும் போது நமக்கு வந்து கட் ஆஃபுக்கு சிக்ஸ் பர்சன்டேஜ் இருக்கும்போது எப்படி வந்து இவங்க அப்ளை பண்ணுறாங்கன்றதுக்கு இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா horizontal reservation within the category, each கேட்டகரிக்குள்ளார தான் அவங்க கொடுக்கணும். இதுக்கு வந்து தனி ரிசர்வேஷன் கிடையாது, அந்த வெர்டிக்கல் ரிசர்வேஷன் உள்ளாரே தான் இவங்களால கொடுக்க முடியும். So thirty percent for women, twenty percent for person studied in Tamil medium and four percent for persons with disability. So இது இதில் இதுபடி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து உமனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா three ninety four seats B C. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிசி கேட்டகரி எடுத்துக்கிட்டிங்கன்னா பிசி கேட்டகரியில் நமக்கு வந்து thousand three one two seats வந்து ரிசர்வேஷன் படி அவங்க குவாலிஃபை பண்ணியிருக்கணும். அது உள்ளார three ninety four at least thirty percent உமனாக இருக்கணும். இது இதே மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் அப்ளை பண்ணுவாங்க. பிசி கேட்டகரிக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்திருக்கேன், இதே மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் அப்ளை பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே பிசி கே கேட்டகரியில் thousand three one two seats வந்து கிளியர் கிளியர் கிளியரன்ஸ் கொடுத்துருக்கணும்னா டாப் மார்க்ஸ் அதில் வந்து two sixty percent two sixty sixty two percent வந்து தமிழ் மீடியத்தில் படித்தவங்களுக்கு அந்த பிசி கேட்டகரிக்குள்ளார கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி வந்து பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டி வந்து ஐம்பத்தி ரெண்டு பேர். இது வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக பிசி கேட்டகரி எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்குள்ளாரைக்கும் இந்த ஹரிசான்டல் ரிசர்வேஷனை அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்படி தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரிசர்வேஷனை வந்து ரிசர்வேஷனுக்கான மார்க்ஸை வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, பர்சன்டேஜை இந்த மார்க்ஸில் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இதை மாதிரி இது வந்து ஜென்ரல் ஜென்ரலாக நமக்கு வந்து நம்ம மேலே பார்த்த டேட்டாவை ஒரு கிராஃபாக நம்ம காமிச்சிருக்கோம். ஜென்ரல் டர்ன் எவ்வளோ இருக்குது, எஸ்சி பிசி எவ்வளோ இருக்குது, பிசிஎம் எம்பிசி எஸ்சிஏ எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம காமிச்சிருக்கோம்.
அதே மாதிரி டோட்டலாக இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா thirty percent of the women அப்படின்னா இந்த ஹோலாக பார்க்கும்போது ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் அவங்க கொடுக்குறாங்க இல்லையா, உள்ள உள் ஒதுக்கீடாக இந்த உமனுக்கு, அந்த மாதிரி persons studied in Tamil medium, P W D, இது டோட்டலாக அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ வரும் அப்படின்னா இந்த நாலாயிரம் பேரில் at least thousand five hundred பர்சன்ஸாவது வந்து நமக்கு வந்து பெண்களாக இருக்கணும் கிளியர் பண்ணதில். அதே மாதிரி கிட்டத்தட்ட தௌசண்ட் மெம்பர்ஸ் வந்து தமிழ் மீடியத்தில் படித்தவங்களா இருக்கும் இருப்பாங்க. அதே மாதிரி பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டி ஒரு நாலு பர்சன்டேஜ். ஸோ இப்படி தான் வந்து இவங்க ரிசர்வேஷனை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்லாட்ஸ் வந்து இந்த டாப் சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து நம்ம அக்ராஸ் சப்ஜெக்ட்டுக்கு வந்து எத்தனை ஸ்லாட்ஸ் வந்து குவாலிஃபைடு ஸ்லாட்ஸுக்கு எத்தனை நம்பர் ஆஃப் பர்சன்ஸை சூஸ் பண்ணணுன்றதுல இன்னொரு விஷயம் இருக்குது. நம்ம கேட்கலாம் டோட்டலாக சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து டோட்டல் அப்பியர்டு கேண்டிடேட்ஸ்லேருந்து உள்ளவங்களை தான் குவாலிஃபை பண்ணணும்னா அப்போ சப்ஜெக்ட் வைஸ் இதை எப்படி வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க? அதுக்கும் நமக்கு ஃபார்முலா இருக்குது, அதுக்கும் நமக்கு நார்ம்ஸ் இருக்குது. இப்போ ஈச் அண்ட் எவ்ரி சப்ஜெக்ட்ல வந்து எத்தனை number of candidates, total number of candidates appear ஆயிருக்காங்களோ அதை பொறுத்து இந்த சிக்ஸ் பர்சன்டேஜை சப்ஜெக்ட் வைஸ் அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் ஸ்லாட்ஸை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இப்போ வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு அதிகமான பேர் அப்பியர் ஆயிருக்காங்க அப்படின்னா அதில் டிஎன் செட்டு குவாலிஃபைடு ஸ்லாட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். இதுவே சில சில சப்ஜெக்ட் இருக்குது, ஆந்த்ரபாலஜி, மியூசிக்கு, சான்ஸ்கிரிட்டு, இந்த மாதிரி சப்ஜெக்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து நம்பர் ஆஃப் அப்பியர்ட் கேண்டிடேட்ஸ் கம்மியாக இருப்பாங்க, அங்கே வந்து ஸ்லாட்ஸ் வந்து கம்மியாக வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகும். ஸோ இப்படி தான் வந்து சப்ஜெக்ட் வைஸ் இந்த சிக்ஸ் பர்சன்டேஜை அந்தந்த சப்ஜெக்ட்ல நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் எவ்வளோ பேர் அப்பியர் ஆனாங்கன்றதை பொறுத்து அந்த டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கும். இப்போ அதுக்குமே நமக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ வந்து காமர்ஸில் வந்து இப்போ வந்து ஒரு டென் தௌசண்ட் பேர் அப்பியர் ஆகுறாங்க, இங்கிலீஷில் ஒரு ஃபைவ் தௌசண்ட் பேர், அரபிக்கில் டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் அப்பியர் ஆகுறாங்கன்னா total appeared candidates fifteen thousand two hundred வரும். ஸோ இப்போ இவங்க கொடுத்துருக்கிற இந்த நார்ம்ஸ் படி சிக்ஸ் பர்சன்டேஜ் இந்த ஸ்லாட்டை கால்குலேட் பண்ணும்போது இதில் வந்து காமர்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து டோட்டலாக எவ்வளோ, இந்த எக்ஸாம்பிள் படி ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம், ஒரு பத்தாயிரம் பேர் அப்பி ஒரு ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்ம ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டு மூணு சப்ஜெக்ட்ல வந்து ஒரு பத்தாயிரம் பேர் காமர்ஸ், அஞ்சாயிரம் பேர் இங்கிலீஷ்க்கு அப்பியர் ஆயிருக்காங்க, அரபிக்ல அப்பியர் ஆயிருக்காங்க, டோட்டலாக fifteen thousand two hundred candidates appear ஆயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு சிக்ஸ் பர்சன்டேஜ் எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆகும் இந்த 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 ஈச் அண்ட் எவ்ரி சப்ஜெக்ட்க்கு அப்படின்றத கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து fifty fifty one thousand two hundred six பர்சன்டேஜ்னா nine one two candidates வந்து குவாலிஃபை ஆகும். அப்போ சப்ஜெக்ட் வைஸ் எப்படி வந்து அது ஸ்பிளிட் ஆகுது? இப்போ காமர்ஸ்க்கு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் சீட் அலாட் ஆகும், ஸ்லாட் அலாட் ஆகும், இங்கிலீஷ்க்கு த்ரீ ஹண்ட்ரட் ஸ்லாட் அலாட் ஆகும், அரபிக்கில் டுவெல் ஸ்லாட் அலா அலாட் ஆகும். ஸோ இப்போ இந்த சிக்ஸ் பண்ண சிக்ஸ் பர்சன்டேஜ் அப்படின்ற அந்த டோட்டல் நம்பர்ஸ் வந்து சப்ஜெக்ட் வைஸ் ஸ்லாட் பிரித்து எவ்வளோ நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் அதில் அப்பியர் ஆயிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நெட்டோ ஸ்லெட்டோ குவாலிஃபைடுன்ற மாதிரி நம்ம வந்து ரிசல்ட் கொடுப்போம். ஸோ இது இப்போ இந்த மொடாலிட்டி படி தான் வந்து உங்களுக்கு வந்து கால்குலேட் ஆகும். இதை நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்து போட்டிருக்கேன்.
இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த காணொலியில் நம்ம சப்ஜெக்ட் வைஸ் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் வந்து நம்ம டிஎன் செட்டோட ரிசல்ட்லேருந்து அனாலிசிஸ் பண்ண முடியுது நம்மளால். ஸோ அது ரிலேட்டடான விஷயங்களை வந்து நம்மளுடைய அடுத்த காணொலியில் பார்ப்போம். Stay tuned with our Vidhyaboon YouTube channel. நன்றி, வணக்கம்.